சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. மத்திய அரசு ரேஷன் கடைகள்ல தீபாவளி கிட் வந்து கொடுக்க போறதா ஒரு அதிரடி அறிவிப்பு வந்து சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் வந்து வந்திருக்குங்க. தீபாவளி பரிசு பொருட்கள் மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் ஆறு விதமான பொருட்கள் மிக குறைந்த விலையில அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மத்திய அரசாங்கம் வந்து கொடுக்க போறதா ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அது எப்பத்துல இருந்து தொடங்குது அண்ட் யார் யாரெல்லாம் தகுதியான நபர்கள் அண்ட் அது மட்டும் இல்லாம என்னென்ன பொருட்கள் கொடுக்க போறாங்க, ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க தெளிவா பார்க்க போறீங்க. ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும்.
நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
மத்திய அரசாங்கம் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தீபாவளி பரிசு பொருட்கள் வழங்கப்பட சொல்லிதான் இந்த ஒரு திட்டத்தை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்தியா முழுசுமே வசிக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு பயன்பெறும் விதமாக அரிசி, சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் ரேஷன் கடைகளில் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன. அதன் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் பயனடைந்தும் வருகின்றன. அத்துடன் பண்டிகை காலங்களில் அரசு சலுகைகள், நிவாரணப் பொருட்கள் என அனைத்தும் ரேஷன் கடைகளின் வாயிலாக வழங்கப்பட்டு வருகிறது. மக்களுக்கு வழங்கப்படும் ரேஷன் கார்டில் பிஹெச்ஹெச், ஏஏஒய் ஐந்து வகையான குறியீடுகளும் இருக்கு. என்பிஹெச்ஹெச் குறியீடு கொண்ட ரேஷன் அட்டை முன்னுரிமை பெற்ற ஒன்றாகவும் இந்த அட்டைதாரர்களுக்கு முப்பத்தஞ்சு கிலோ அரிசி, பச்சரிசி, கோதுமை இலவசமாக வழங்கப்படுகிறது. மற்ற மலிவு பொருட்கள் விலையில் விநியோகம் செய்யப்படுகிறது. அதே இதற்கு அடுத்தபடியாக இருக்கும் பிஹெச்ஹெச், என்பிஹெச்ஹெச் குறியீடு கொண்ட அட்டைதாரர்களுக்கு குடும்ப நபர் ஒருவருக்கு ஆறு கிலோ என்ற அடிப்படையில் புழுங்கல் அரிசி, பச்சரிசி வழங்கப்படுகிறது. ரேஷனில் விநியோகம் செய்யும் சர்க்கரை ஒரு கிலோ ரூபாய் இருபத்தி அஞ்சுக்கும், துவரம் பருப்பு ஒரு கிலோ ரூபாய் முப்பதுக்கும், பாம் ஆயில் லிட்டர் ரூபாய் இருபத்தஞ்சுக்கும் விற்பனை செய்யப்பட்டு வரும் நிலையில் என்பிஹெச்ஹெச் எஸ் குறியீடு கொண்ட அட்டைதாரர்களுக்கு சர்க்கரை மட்டும் மலிவு விலையில் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட பண்டிகையை முன்னிட்டு அரசு தரப்பில் ரேஷன் கடைகள் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு இலவச பொருட்கள் வழங்குவது வழக்கம். இந்த வருட தீபாவளி பண்டிகை வருகின்ற அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி கொண்டாடப்பட இருக்கிறது. அந்த வகையில் வருகின்ற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஏற்கனவே விநியோகம் செய்யப்பட்டு வரும் பொருட்களுடன் சேர்த்து ஆறு பொருட்கள் இலவசமாக வழங்க ஒன்றிய அரசு முடிவு செய்திருக்கிறது. இந்த தீபாவளி பரிசு பொருட்கள் P H H, P H H A A Y, N P H H குறியீடு கொண்ட ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. தீபாவளி பரிசு பொருட்கள் ரேஷன் கடைகளில் எந்த தேதியிலிருந்து வழங்கப்படும் என்ற முறையான அறிவிப்பு சில நாட்களில் வெளியாக இருக்கிறது அப்படின்னு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. நூறு ரூபாய்க்கு உண்டான பரிசு பொருட்கள் விவரம்: வெள்ளை சர்க்கரை ஒரு கிலோ, பாமாயில் எண்ணெய் ஒரு லிட்டர், ரவை அரை கிலோ, மாவு ஒரு கிலோ, இன்னும் ஒரு பொருள் சேர்த்து ஆறு பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூறு ரூபாய்க்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது கரெக்டா எந்த டேட்ல இருந்து கொடுப்பாங்க அப்படிங்கறத பத்தியும் கம்மிங் டேஸ்ல டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி டேட் அனௌன்ஸ் பண்ணும்போது அதையும் நம்ம சேனல்ல வீடியோவை போஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.